அனைவருக்கும் வணக்கம். இது இலவச கல்வி பயிற்சி மையம். நான் உங்கள் மனோஜ். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இது மாதிரி நான் polity புக்கு வாங்கியிருந்தேன். அந்த polity புக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. Pragadeesh Publicationலேருந்து வாங்கியிருந்தேன். அந்த புக்கு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மூணு புக்கு ஆர்டர் போட்டிருக்கேன். நான் வந்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு வந்து சொல்கிறேன், வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் வந்து அந்த மூணு புக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி சொல்லிடுறேன். polity புக்கில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வந்து உண்மையிலே டீட்டெயில்ஸ்லாம் எல்லாமே அவங்க கொடுத்துருக்கூடிய கண்டென்ட் எல்லாமே வந்து ரொம்பவே நல்லாவே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே அந்த ஒரு புக்லேயே கவர் ஆகிடுது. School book content plus extra நிறைய தகவல்கள் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்க்க போகும்போது நமக்கு வந்து தேர்வுக்கு ஏற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு இந்த புக்குங்கிறது ரொம்பவே வந்து வழிகாட்டியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் மூணு புக்கு சொல்லியிருந்தேன். நான் ஃபஸ்ட்டு புக் என்னென்னா, இந்த மூணு புக்கில் ஃபஸ்ட்டு வந்து INM புக்கு. இந்த INM புக்கை பொறுத்த வரைக்கும் INM புக்கில் வந்து அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து இண்டெக்ஸ்லேயே கொடுத்துட்றாங்க. என்னென்ன தகவல் இருக்க போகுது அப்படிங்கிறாங்க. எதில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஐரோப்பியன் வருகைகளை பற்றிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஐரோப்பியருடைய வருகையில் ஆரம்பித்து நமக்கு வந்து சுதந்திரம் ஆகிறது வரைக்குமே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய விடுதலை போராட்ட தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட பற்றின டீட்டெயில்ஸை வந்து தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்க்க போகும்போது நம்ம வந்து நமக்கு வந்து எல்லா தகவலுமே வந்து கிடச்சிருது. அது மட்டும் இல்லாமல் சில இடங்கள்ல வந்து தேசிய இயக்கங்கள் வந்து உருவாகிருக்கும். அந்த சின்ன சின்ன இயக்கங்கள் பற்றியுமே வந்து நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப சில மறுமலர்ச்சி இயக்கங்கள்லாம் உருவாயிருக்கும். அந்த மறுமலர்ச்சி இயக்கங்களை பற்றியும் சில தகவல்கள் வந்து இதிலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நமக்கு வந்து INM படிக்க போகும்போது நம்ம சில எக்ஸ்ட்ரா விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு வந்து இந்த புக் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் புக்கு நான் என்ன வாங்கியிருந்தேன், அந்த காம்போ ஆஃபர்லேயே நான் வேற அடுத்தது என்ன புக் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து கஷ்டமானது நினைக்கக்கூடியது வந்து இந்திய பொருளாதாரம் தான். இந்திய பொருளாதாரத்திலிருந்து நமக்கு வந்து இருபது கேள்விகள் வரும். இருபது கேள்விகள் அப்படிங்கிறது இந்திய பொருளாதாரம் ப்ளஸ் தமிழ்நாட்டுடைய நிர்வாகங்கள் பற்றியும் வந்து சேர்ந்து வரும். இதில் வந்து இந்திய பொருள் அதை அதை நம்ம படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த புக்கு அப்படிங்கிறது ரொம்பவே அவசியமானதான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவங்க வந்து இண்டெக்ஸ்லேயே கொடுத்துட்றாங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து இந்திய பொருளாதார இயல்புகள் எப்படி ஆரம்பிக்கிற விஷயங்கள்ல இருந்து சரி, அதுக்கப்புறம் வந்து எப்படி தமிழ்நாட்டினுடைய நிர்வாகங்கள் இருக்கு, மத்திய அரசினுடைய திட்டங்கள், மாநில அரசினுடைய திட்டங்கள் முதற்கொண்டு அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறாங்க. அதன் அடிப்படையில் பார்க்க போகும்போது நமக்கு வந்து இருபது மார்க் வாங்குறதுக்கான தகுதி உள்ள புத்தகமாக இது கண்டிப்பாக அமையும். நான் படித்து பார்த்ததுனால தான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து வாங்குறதுக்கான தகுதியுடையது தான் இந்த புக்கு. ஏன்னா வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு இருபது மார்க் எடுத்தோம்னா தான் வந்து நமக்கு வந்து ஜிஎஸ்ல வந்து மார்க் அப்படிங்கிறது இம்ப்ரூவ் ஆகும். அதன் அடிப்படையில் வந்து இந்த புக்குங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நான் மெயின்ஸுக்காக ஒரு புக்கு வாங்கியிருந்தேன். மெயின்ஸுக்காக வந்து என்னது சமூக பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிற புக்கு வாங்கியிருந்தேன். தமிழ்நாடு மற்றும் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புக்கு. இந்த புக்குங்கிறது இது காம்போ ஆஃபரில் வந்தது தான். இந்த புக்லையுமே வந்து டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு நான் ப்ரிலிம்ஸ் படிக்கிறதுனால வந்து இந்த புக்கையும் சேர்த்து ஆர்டர் பண்ணிப்போம், நமக்கு ஃபியூச்சரில் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த புக்கை பார்க்கும்போது ரொம்பவே நல்லாவே இருக்குது. இந்த புக்கையும் சேர்த்து தான் இந்த காம்போ ஆஃபரில் வாங்கியிருந்தேன். இதுலேயுமே வந்து ரொம்பவே வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து மெயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மூணு புக்கு தான் ஆர்டர் போட்டுருந்தேன். இந்த புக்கு மூணுமே வந்து ஒரு ஆர்டர் பண்ண ரெண்டு நாள்லேயே வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ டெலிவரியில் தான் பண்ணுறாங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த மூணு புக்கும் சேர்ந்து வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து தனித்தனியாக வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கிக்கலாம். அவங்க எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படக்கூடிய நபர்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து ஒர்த்தான புக்கு தான் இது. ரொம்பவே வந்து டீட்டெயில்ஸ் எல்லாமே நிறையா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வாங்கி பயன்பெற முடியும். நான் வந்து எனக்கு வந்து பிடிச்சிருந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி அவங்களுடைய காண்டாக்ட் பண்ணி பாருங்கள். அவங்க வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்களுக்கு வேறு எதுவும் தகவல் தேவைப்படுதுனாலும் அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.